ஆரோக்கியத்துக்குரிய Sri Agni Herbals நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் புழுவெட்டு மற்றும் பூச்சி வெட்டு என்று சொல்லக்கூடிய நோயான Alopecia Areata, அதாவது திட்டு திட்டாக முடி உதிர்வது, உச்சந்தலையில், புருவங்களில், கண் இமைகள், உடலில் எங்கெங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முடி இருக்கோ அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 1 ரூபா நாணய அளவுக்கு திட்டு திட்டாக திடீர்னு முடி உதிரக்கூடிய அந்த பூச்சி வெட்டு புழுவெட்டு நோயை குணப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான புழுவெட்டுக்கு மை தயாரிக்கும் முறை தான் பார்க்க இருக்கிறோம். இந்த புழுவெட்டுக்கு மை தயாரிக்கும் முறையானது தஞ்சை வைத்தியராஜ சிந்தாமணி என்ற நூலை ஆதாரமாக கொண்டு இந்த மருந்து தயாரிக்கப்படுகிறது. இதற்கு தேவையான பொருட்கள் வெண்கல பாத்திரம், இந்த மாதிரி வந்து நல்லா குழி அகலமாக இருக்கக்கூடிய ஒரு வெண்கல பாத்திரம். இது நம்ம பாரம்பரியமாக பயன்படுத்தி வரக்கூடிய பாத்திரம், புழுவெட்டுக்குனே நாங்கள் வச்சுருக்கோம். இதோட பொரித்த வெங்காரம் 100 கிராம் அளவு, வெள்ளை கரிசலாங்கண்ணியோடைய சாறு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100லேருந்து 120 மில்லி அளவு தேவை. கொஞ்சம் கூட தண்ணி கலக்காமல் எடுத்த சாறு எவ்வளோ நல்லா கருமையாக இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இந்த வெண்கல பாத்திரத்தில் இந்த பொரித்த வெங்காரத்தை போட்டு அதன் கூடயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெள்ளை கரிசலாங்கண்ணி சாறு விட்டு ஒரு இரும்பு கம்பியில் இந்த மாதிரி நல்லா வந்து பார்த்திங்கன்னா அரைக்கணும். 3 மணி நேரம் அரைக்கணும். வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அந்த வெங்காரத்தையும் அதன் கூடவே அந்த சாறையும் விட்டு வந்து பார்த்திங்கன்னா முதல்ல நல்லா மதித்து அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா அழுத்தம் கொடுத்து வந்து பார்த்திங்கன்னா அரைக்கணும். முதல்ல இந்த மாதிரி நீர்மத்தன்மையாக இருக்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த கட்டித்தன்மைக்கு வரும். இது போல் நன்றாக 3 மணி நேரம் ஒரு ஆள் வந்து அரைக்க முடியாது, இதை 2 பேர் இருக்கணும். இதற்கு கொஞ்சம் கொஞ்சம் நேரமாக மாற்றி மாற்றி அரைச்சி நல்லா அந்த கட்டித்தன்மை வரும்போது இந்த கலவையோடையே சுத்தமான பசுமாட்டினுடைய வெண்ணெய், மேய்ச்சல் பசுமாடாக இருக்கிறது நல்லது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய பசுமாட்டினுடைய வெண்ணெய், நம்ம வெங்காரம் வந்து பார்த்திங்கன்னா 100 கிராம் சேர்த்துருக்கோம். அதே எடை அளவு தான் இந்த வெண்ணெயும் வந்து 100 கிராம் அளவு சேர்த்துக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கணும். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 கிராம் விட்டு வெண் சங்குனால், நல்லா வெண்மையாக இருக்கக்கூடிய சங்குனால் வந்து பார்த்திங்கன்னா இது போல் வந்து இழைச்சிட்டு வரணும். இந்த இழைப்பானது 1 மணி நேரம் மாவு இருக்கணும். வந்து பார்த்திங்கன்னா வெண்ணெய் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நன்கு இழைத்து அது வந்து பார்த்திங்கன்னா நல்லா மை பக்குவத்துக்கு வரும்.
கட் பண்ணிக்கோ.
ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் இந்த மாதிரி இழைச்சிட்டே இருக்கும்போது நல்லா இந்த மை பக்குவம் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா இதான் பதம். இந்த பதத்தில் வந்து வச்சு ஒரு டப்பாவில் பத்திரப்படுத்திக்கணும். பூச்சி வெட்டு மற்றும் புழு வெட்டால் பாதிக்கப்பட்டவர்கள் அந்த பாதிக்கப்பட்ட பகுதியில் இந்த மையை தொடர்ந்து ஒரு 5 நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா மேற்பூச்சாக தடவி வரும்போது அந்த பூச்சி வெட்டு மற்றும் புழு வெட்டானது முழுமையாக குணமாகி அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா புதிய ரோமங்கள் வந்து பார்த்திங்கன்னா முளைக்கும். ரொம்ப அற்புதமான ஒரு மருந்து. நிறைய பேர் கொடுத்து நல்ல பயனை பெற்ற ஒரு மருந்து. இந்த மருந்து தேவைப்படுபவர்கள் எங்களுடைய ஸ்ரீ அக்னி ஹெர்பல்ஸ் கிளினிக்குடைய எண்ணை தொடர்பு கொண்டு மருத்துவரின் தக்க ஆலோசனையின் பேரில் இந்த மருந்தினை பெற்றுக்கொள்ளலாம். மேலும் புழுவெட்டுக்கு பல்வேறு விதமான மருந்துகள் நம்முடைய ஸ்ரீ அக்னி ஹெர்பல் சேனலில் பதிவேற்றம் செய்துள்ளோம். அதனுடைய லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். இந்த புழுவெட்டால் பாதிக்கப்பட்டவர்கள் எப்பேற்பட்ட நிலையில் இருந்தாலும் நம்முடைய ஸ்ரீ அக்னி ஹெர்பல்ஸ் கிளினிக்கில் 100% சித்த பெருமருந்துகளை கொண்டு இந்த நோயினை முழுமையாக குணப்படுத்தலாம். நன்றி, வணக்கம்.